ஹாய், எப்படி இருக்கேன்? Karpagam from DHOOLKAPPU KITCHEN. இன்னைக்கு ரெசிபிஸ் சூப். இன்னைக்கு வந்து எங்களோட ஃப்ரெண்டு வந்து பண்ணி காமிக்க போறாங்க. இவங்க வந்து காரைக்குடி செட்டியார் ஃபேமிலிஸ். இவங்க வந்து ராதா லட்சுமணன்.
Yeah, hello viewers. இன்னைக்கு வந்து நம்ம வெண்டைக்காய் சூப்பு, பீட்ரூட் சூப்பு செட்டிநாடு ஸ்டைலில் எப்படி பண்ணலாங்கிறது தான் நாங்கள் இப்போ காமிக்க போறோம். ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த சூப்ஸ்ல 12 வெரைட்டி இருக்கு எங்க செட்டிநாட்டில். அதுல ரொம்ப ஃபர்ஸ்ட் எங்களுக்கு பிடிச்சது ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய கொடுக்கக்கூடியது அந்த வெண்டைக்காய் சூப் தான். Today we are going to see ladies finger soup. எல்லாம் ஹெல்தி ரெசிபிஸ். முதல்ல வெண்டைக்காய் நம்ம ஏன் எடுத்தோங்கிறதுக்கு ஒரு முக்கிய ரீசன் இருக்கு. என்னன்னா இது குயின் ஆஃப் வெஜிடபிள்னே சொல்லலாம். இதுல வந்து அத்தனை விட்டமின்ஸ், நம்ம விட்டமின் ஏ இருக்கு, விட்டமின் சி இருக்கு, விட்டமின் இ அண்ட் கே இருக்கு. அதுவும் ஃபோலேட் ரிச் ஃபுட்டுன்னு சொல்லும் போதே நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் நியூட்ரிஷன் போனேன் என்னோட பிஹெச்டிக்காக. அப்போ போகும்போது I just went through so many literature on this. பார்க்கும்போது ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் உள்ளது ஃபர்ஸ்ட் வந்து வெண்டைக்காய் தான். இது வந்து ஸ்லைமி டெக்ஸ்சர் தான், அதனால நிறைய பேருக்கு கொலகொலன்னு இருக்கு, இது பிடிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நாங்க ப்ரிஃபர் பண்றது எங்க செட்டிநாட்டை அடிக்கடி பண்ணக்கூடியது இந்த வெண்டைக்காய் சூப்பு. இதுல வந்து ஃபோலிக் ஆசிட்னு ஒண்ணு இருக்கு. நமக்கு ரெக்கமெண்டட் டயட்ரி அலவன்ஸ்ல அந்த ஃபோலிக் ஆசிட் நமக்கு இருக்கணும். ஏன்னா டூரிங் பிரெக்னன்சி நம்ம எடுத்துக்கலாம், இல்ல ப்ரீநேட்டல் பிரெக்னன்சி எடுத்துக்கலாம். நம்ம வந்து விட்டமின் ஏ இருக்கிறதுனால it enhances health. Vitamin C இருக்கும்போது அந்த விட்டமின் சி நமக்கு பிளட்டுக்கு நல்லது, நமக்கு வந்து டைஜஸ்டிவ் சிஸ்டத்துக்கு நல்லது, நமக்கு அந்த இம்யூன் சிஸ்டத்துக்கு ஹெல்ப் பண்றதுக்கு விட்டமின் சி இருக்கு. அது மாதிரி விட்டமின் ஏ எடுத்துக்கும் போது அது வந்து ஸ்கின் கேருக்கு நமக்கு யூஸ் ஆகுது. அதே மாதிரி விட்டமின் கே இதுல நிறைய இருக்கு. அப்படிங்கும்போது போன் ஹெல்த்துக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ இவ்வளவு ரிச்சான ஒரு வெஜிடபிள் நம்ம எடுத்து பண்றோம். இது வந்து இன்னும் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் என்னன்னு சொன்னாக்க it improves அந்த ரெட் செல்ஸ் சொல்றோம் இல்லையா, ரத்த அணுக்கள் சொல்றோம், அதோட எண்ணிக்கையை இம்ப்ரூவ் பண்றதுக்கு, என்ஹான்ஸ் பண்றதுக்கு இந்த வெண்டைக்காய் வந்து ரொம்ப நல்லது. ஒரு ஆல்டர்னேட்டிவ் டேஸ்ல இல்ல வாரத்துக்கு ஒரு 4 நாள் அப்படி நம்ம வெண்டைக்காய் எடுத்து நம்மளோட ஹெல்த் இம்யூன் சிஸ்டத்தை வந்து நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும்.
That was Dr. Radha Lakshmanan, PhD, professor on nutritive values of வெண்டைக்காய்.
இதுக்கு தேவையானது நம்ம ஃபர்ஸ்ட் வெண்டைக்காய் ஒரு 1/4 கிலோ. இப்ப 4 பேர் 5 பேர் நம்ம சாப்பிடணும் சூப் அப்படின்னா இதுல வந்து நான் எடுத்திருக்கிறது 1/4 கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். ஒரு தக்காளி, ஒரு ஸ்மால் மீடியம் ஆனியன் எடுத்திருக்கோம். ஸோ இது வந்து கருவேப்பிலை வச்சிருக்கேன். இதுல வந்து கொத்தமல்லி தழை இருக்கு. இது வந்து நம்ம தேவையான அளவு போட்டுக்கலாம். ஒரு கிரீன் சில்லி நம்ம எடுத்து கொஞ்சம் சோளம் எடுத்திருக்கேன். இதுல கொஞ்சம் சோளம் எதுக்குன்னா சில பேர் இந்த வெண்டைக்காய் சூப் பண்றேன்னு சொல்லிட்டு கார்ன்ஃபிளவர் சேர்க்கிறாங்க. நம்ம வேணாம், அந்த ப்ராசஸ் இதுக்கே நம்ம போக வேணாம். கார்னே ரியல் கார்னே எடுத்து வச்சிருக்கேன். அதே மாதிரி ஒரு கிரீன் சில்லி, அந்த கிரீன் சில்லி பாதியோ இல்ல முக்காலோ உங்க உரப்புக்கு தகுந்த மாதிரி, ஏன்னா நம்ம பெப்பர் சேர்க்க போறோம். அப்புறம் பூண்டு வந்து உங்க பருப்பு நம்ம போடுறதுனால இந்த பூண்டு வந்து ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு. கிராம்பு நமக்கே தெரியும், இதோட நியூட்ரிட்டிவ் வேல்யூ தெரியும். கிராம்பு, சோம்பு எல்லாம் டைஜஸ்டிவ் சிஸ்டத்துக்கு இதெல்லாம் ரொம்ப நல்லது.
இது என்ன?
இது வந்து பட்டை பொடி போடுறதுனால போடலாம், இல்ல பட்டையும் எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி இது வந்து ஏலக்காயில் வந்து சின்னதாக ரெண்டு அந்த சீடு எடுத்து வச்சிருக்கேன். இதையும் நம்ம போட போகிறோம். இல்லை
வந்து ஒரு டீஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் பயத்தம்பருப்பு ஊற வச்சு
பயத்தம்பருப்பு ஊற வச்சுட்டு அவிச்சிடணும் நல்லா.
வேக வச்சு வச்சுக்கோங்க.
நல்லா வேகணும்.
வேக வச்சு. இது வந்து பிரெட் கிரம்ஸ், இது முக்கியமாக குழந்தைகளுக்காக. இது வந்து ரஸ்க்.
பிரெட்டு வேண்டாம், ரஸ்க் எடுத்துக்கோங்க.
ரஸ்க் இது மேலே தூவுறதுக்காக இந்த கொத்தமல்லி,
வெண்டைக்காய் சூப்பு ஆரம்பம். கேஸ் ஆன். கேஸை லோவில் வச்சுக்கோங்க. வெண்டைக்காயை ஃபஸ்ட்டு ட்ரையாக வறுத்துக்கோங்க. அப்போ தான் மாய்ச்சரும் போகும், குழகுழப்பும் போகும். 3லேருந்து 4 நிமிஷம் வறுத்துக்கோங்க. கலர் மாறக்கூடாது. போகிறோம். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். கடாயில் 1 tablespoon refined oil, gas medium. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு நல்லா பொரியட்டும். தீய விட்டுடாதீங்க. ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க.
தென் பூண்டு சேர்க்குறோம் அதில்.
இப்போ வெங்காயத்தை போட்டுப்போம். பச்சை மிளகாய் பாதி போட்டுக்கிறேன். செட்டிநாடு ஸ்டைலில் மிளகாயில் இருக்கிற விதையை எடுத்துட்டு தான் சமையலில் யூஸ் பண்ணுவாள். நல்லா 3 நிமிஷம் வதக்குங்கோ. பச்சை வாசனை போகட்டும். லேசாக சவக்கணும்.
Chettinad vendaikkai soup.
So இப்போ நம்ம கருவேப்பிலை ரெண்டு போட்டுறோம். வேணா நீங்கள் கொஞ்சம் கூட கூட போட்டுக்கலாம் கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலை போட்டதுக்கு அப்புறம் நம்ம வந்து அந்த தக்காளி எடுத்துடலாம்.
தக்காளியை 2 நிமிஷம் வதக்குங்கோ. பச்சை வாசனை போகட்டும். கேஸை மீடியமில் வச்சுக்கோங்க.
இப்போ ஃப்ரெஷ் கார்ன்ஸ் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
கார்ன்ஃப்ளவர் கூடிய மட்டும் வேண்டாம்.
பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. அந்த காலத்தில் சொல்லுவாங்க, கணக்கு போடுறியா வெண்டைக்காய் சாப்பிட்றப்ப தான் கணக்கு வரும்.
She has done a PhD on food and nutrition. We have a nutritionist here.
கொத்தமல்லி. இப்போ இதை அரைச்சிட்டு வடிகட்டி எடுத்துட்டு வரேன். கேஸ் ஆஃப். 5 நிமிஷம் ஆறட்டும். அப்புறம் மிக்சியில் அரைச்சிப்போம்.
இந்த பருப்பை நல்லா கைவிட்டு நல்லா வந்து அதை மசிச்சுக்கணும்.
மேலாக இருக்கிற தண்ணியை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடியில் இருக்கிற பருப்பை மட்டும் கடாயில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த தெளிவான தண்ணியில் இன்னொரு டம்ளர் தண்ணியை ஆட் பண்ணிக்கிறேன். இதை அப்புறம் கடைசியில் யூஸ் பண்ணிப்போம். தண்ணி விடாமல் அரைச்சின்னு வாங்கோ.
இந்த மாதிரி நைஸாக நல்லா அரைச்சிட்டுறோம்.
இதில் 2 டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன்.
இதை வந்து இப்போ நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கிறோம். லோ கேலரி, ஆனால் அதே சமயத்தில் அது ரிச் இன் ஃபைபர். வந்து ரெண்டு விட்டுருக்கோம், இன்னும் ஒன்று விட்டுக்கலாம்.
2, இன்னும் ஒன்று விட்டுக்கிறேன். மொத்தம் 3 டம்ளர் தண்ணி.
3 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கோம்.
3 டம்ளர் தண்ணி சேர்த்து
இதில் ரொம்ப மெயினாக தங்குறது ஒன்லி தக்காளி தோல், அந்த கார்னோட ஸ்கின்னு, அது மட்டும்தான்.
வடிகட்டிட்டாச்சு. இப்போ இந்த ரஸ்க் பீஸ் எல்லாம் வறுத்துப்போம். கடாயில் 2 டீஸ்பூனோ அல்லது 3 டீஸ்பூனோ நெய்யோ அல்லது ரீஃபைண்ட் ஆயிலோ ஊற்றிக்கோங்க.
பிரெட் யூஸ் பண்ணல, ரஸ்க் தான் யூஸ் பண்ணுறோம்.
2 டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேன்.
இப்போ ட்ரையாக வறுத்த வெண்டைக்காயை இப்போ ஆயிலில் வறுத்துக்கிறோம். அகெயின்
இதில் லேசாக நம்ம வந்து சால்ட்டு தூவிக்கலாம். சால்ட்டு போடுறதுக்கான ரீசன் அது மறுபடியும் நல்லா இன்னும் டெண்டராக வந்துடும். அந்த சால்ட்டு நம்ம போட்டுட்டோம்னா கலர் மாறாது, அது வேகிறது கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். சேர்த்துக்கிறோம்.
1/4 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிறோம்.
மிக்சியில் அரைச்சி வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த லிக்விடை அதில் ஊற்றியாச்சு. கடாயில் இருக்கிற லிக்விடு இந்த மிக்சியில் அரைச்சி வடிகட்டணுமே, அது டைல்யூட்டட் பருப்பு ஜலம்.
மஞ்சப்பொடி ஒரு சிட்டிகை.
நாங்கள் எங்கள் செட்டிநாடு சூப்பில் பெப்பர் தான் இம்பார்ட்டன்ட் பிளேஸ். அது இல்லாமல் எங்களுக்கு சூப்பே கிடையாது.
லிட்டை போட்டு ஒரு 30 செகண்ட்ஸ் மூடி வைங்க, அதுக்கு மேலே வேண்டாம்.
கலர் மாறாம இருக்கணும்.
30 செகண்ட்ஸ் ஆகிடுத்து எடுத்துட்டோம். கம கம கமன்னு
அந்த டேஸ்ட்டு கம கமன்னு வாசம்.
எனக்கு என்னமோ ஒரு நல்ல சாம்பார் வாசனை அடிக்குது, சாதத்தில் போட்டு சாப்பிடலான்னு தோணுது.
ஆமாம்,
எனக்கு ஆப்பம் ஸ்டியூ வாசனை அடிக்குது. இன்னொரு 1 மினிட் கொதிக்கிட்டோம். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் மிளகு பொடி போட்டோம். தேவைப்பட்டதுன்னா சாப்பிட்றதே கூட ஆட் பண்ணிக்கலாம், நோ ப்ராப்ளம்.
உப்பு பத்தலை, அதனால நான் கொஞ்சம் உப்பு இதில் ஆட் பண்ணுறேன்.
இந்த பருப்பு ஜலத்தையும் ஊற்றிக்கிறேன்.
டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், இன்னும் கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் pepper we are going to add.
pepper பாருங்க. இது வரைக்கும் கிட்டத்தட்ட 1 டீஸ்பூன் சால்ட்டு, 1 டீஸ்பூன் மிளகு பொடி போட்டுருக்கோம்.
Final count, 1 teaspoon pepper, 1 teaspoon உப்பு. We are in soup. கொத்தமல்லி. Chettinad VENDAIKKAI SOUP ready from DHOOLKAPPU Kitchen by Dr. Radha Lakshmanan and Dhoolkappu Karpagam. Rusk crumbs, bread crumbs add பண்ணியாச்சு.
வெண்டைக்காய் soup ready from DHOOLKAPPU kitchen. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானை அமுக்குங்கோ. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you, bye, Jai Hind.